அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி பெருங்கரைய அருபெரும் ஜோதி சுவேஸ்வ சிதம்பர ராமலிங்காய நம சர்க்குருநாதா சண்முகநாதா அருப்பெரும் ஜோதி அகீசா நம ஓம் ஆர்முகா ரங்கமகா தேசிகாய் நம ஓம் ரங்கமகா சத்குருவே நம ஓம் ஆர்முக ரங்கமகா ஜோதி என்னமோ சரவண ஜோதி என்னமோ நம எல்லா உயிரின் புற்று வாழ்க்க பருமலை தவறாது போய் முருகன் முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஓம் நம ஓம் நந்திசா என்னம ஓம் திருமல நம ஓம் கரூர் தேவாய்ம ஓம்ஞ்சலி தேவாயினம்மா ஓம் ராமலிங்க ரங்கமகா ஆர்முகா நம மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை காலை உணவாக ரவா செடி தேங்காய் சட்னி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவு தூர்கள் முதியவர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம்பாயத்தோல்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதுமா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க கொரோனா காலகட்டத்திலிருந்து இந்த முகாமுக்கு உணவு வழங்கி வருகிறோம் இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு ரகுபதியாபா அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கேற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார்னன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சி சகானாக அவங்க இருக்கிறது யோசை குழம்பு சில உபயதர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி பயன் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக் துறையூர் திருச்சிக்கலை திருநெல்வேலி முருகாசரண ஓம் அகத்தி சாய்னன்